Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:42 PM, date வந்து 27th மே. பார்க்க போகிறது வந்து 28th Tuesday. So Tuesday அப்படின்னா நமக்கு ஃபினான்ஸ் Nifty யோட எக்ஸ்பைரி இருக்குது. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல மூமெண்ட்ஸும் கொடுத்தாங்க, நல்ல ப்ராஃபிட்ஸும் நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களும் சரி, ஆஸ் வெல் அஸ் டெலகிராம்லேயும் நல்லா ட்ரேட் பண்ணியிருப்பீங்க, நல்ல ப்ராஃபிட்ஸும் இருந்தது. இந்த வாரம் மொத்தமாக நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்ததை வச்சு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட்ஸ் நல்லா எடுக்க முடியும். டார்கெட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே எதிர்பார்க்கலாம். வாலட்டைல் மெயின்டைன் பண்ணலைன்னா அதிகமாக, ஐ மீன் வாலட்டைல் கொஞ்சமாக இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது, இல்லைன்னா வாலட்டைல் இல்லாமையும் இருக்கும். ட்ரெயில் ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா பெரிய ப்ராஃபிட்ஸ் எதிர்பார்க்கலாம். ட்ரெயில் ஸ்டாப் லாஸ் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சேஃபான ப்ராஃபிட்டில் நம்மளால் எக்ஸிட் ஆக முடியும். ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக நாங்கள் கால் ஆப்ஷனோட முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இங்கே ஒரு செகண்ட் ஒரு புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருக்கலாம் maybe, but we not entered. 12 மணிக்குள்ளேயே ட்ரேடிங் முடிச்சிட்டோம் நம்ம. எனிவே, ஸோ நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு க்ளூ இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து Nifty. ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் இந்த 22 இந்த ஸ்பாட் இருக்கு இல்லைங்களா, 22,797 இந்த ஸ்பாட் பிரேக் ஆச்சுன்னா நம்ம Nifty யில் வந்து புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். வர நாட்கள் அவங்களுடைய டார்கெட் வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட் 22, இந்த 22,600 ரேஞ்ச் ஒன்று இருக்கும், 22,481 இருக்கும். அதிகபட்ச ட்ராப் அடிச்சாங்கன்னா இந்த ஸ்பாட் வரையும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 22,150லேருந்து 22,200 வரையும். சப்போஸ் நாளைக்கு யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு லீவ் இல்லைங்களா, ஸோ நாளைக்கு ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணாங்க அப்படின்னா மார்க்கெட் அப்படியே ட்ரெண்டில் மெயின்டைன் பண்ணி இந்த இடத்துல கேப் அப் ஓப்பனிங் ஆகிடும். ஐ மீன் 23,127க்கு மேலே கேப் அப் ஓப்பனிங் இருந்ததுன்னா 22,200 ரேஞ்ச் போகும். அதை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா ஒரு ட்ராப் இருக்குது, அந்த ட்ராப்பை ஹிட் ஆகி கிராஸ் பண்ண பிறகு நமக்கு கால் ஆப்ஷன் போகலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஒரு கிளான்ஸ் பாருங்க. இப்போ Nifty யில் 22,800 இந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணுச்சுன்னா மட்டும் நம்ம புட் ஆப்ஷன்ஸ் போக போகிறோம். அதே மாதிரி 23,200 கிராஸ் பண்ணுச்சுன்னா Nifty யில் கால் ஆப்ஷன் போக போகிறோம். மீதி எல்லாமே இன்பிட்வீன் கேப்புங்கிறது சின்ன சின்ன ப்ராஃபிட்ல நம்ம எடுக்கிற லெவல்ஸ். ஓகேவா? சப்போஸ் இப்போ நான் சொன்ன மாதிரி Nifty இதுக்கு கீழே வருது, 22,800க்கு கீழே ஆக்டிவ் ஆகுது அப்படின்னா Bank Nifty நம்ம ட்ரேட் பண்ண முடியாது அன்னைக்கு. ஓகேங்களா? முடிஞ்ச வரையும் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஸ்பாட்ல வருதோ அந்த இடத்துல வாங்கிக்கோங்க. சப்போஸ் Nifty கீழேயே இறங்கலை, இந்த இடத்துல சஸ்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த நேரத்தில் Bank Nifty எங்கே இருக்கோ அந்த ஸ்பாட் உடனே வாங்கிடுங்க, உடனே மேலே தூக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க மேலேயும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல இன்னும். ஸோ இதுக்கு ஈக்குவல் ஸ்டேஜ் வரணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5500 ரேஞ்ச் வர வேண்டியது இருக்குது பேங்க் Nifty க்கு இல்லையா? ஸோ Bank Nifty 5500ங்கிறது பெரிய டார்கெட்டு, கொஞ்சம் ஈஸியாகவே போயிடும். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க 700 பாயிண்ட்ஸ் கிட்ட போனாங்க, மேலே போயிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி கீழே இறங்குனாங்க.
இல்லையா? அதனால Bank Nifty யில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துறது பெஸ்ட்டு. புட் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. கால் ஆப்ஷனை லோ ப்ரைஸில் வாங்குறது எப்படின்றத மட்டும் பாருங்க. ஃபினான்ஸ் Nifty எப்படின்னா, இப்போ நான் சொன்ன அதே Bank Nifty யை ப்ரீமியம் கம்மியாக எடுத்துக்கிறதுக்கு ஃபினான்ஸ் Nifty யை யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நம்ம அவங்கள வந்து புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம், செகண்ட் ஹாஃப்ல கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி Nifty பலவீனமாக இருக்கு இல்லைங்களா? Nifty வந்து இப்போ கிட்டத்தட்ட அவங்க இந்த சென்டர் பாயிண்ட் இங்கேயே ஓட்டினாங்க அப்படின்னா நம்ம கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம், Bank Nifty யோ இல்லை ஃபினான்ஸ் Nifty யோ. ஓகேங்களா? சப்போஸ் Nifty இந்த ஸ்பாட்டு கீழே இறங்கிட்டாங்க, 22,797 கீழே இறங்கிட்டாங்கன்னா ஃபினான்ஸ் Nifty யா இருக்கட்டும் Bank Nifty யா இருக்கட்டும் ஃப்ரீயாக விட்டுருங்க. Bank Nifty யை எடுக்க வேண்டாம். ஃபினான்ஸ் Nifty ஜீரோ ஹீரோவில் புட் ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்க. சின்ன மூமெண்ட்ஸ் கிடைச்சாலும் சின்ன Profit உங்களுக்கு ஒரு 20 பாயிண்ட்ஸ் கிடைச்சாலே உங்களுக்கு அதில் நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கும். வேற எதுவும் மிட் கேப்போ இல்லை சென்சஸோ ட்ரை பண்ண வேண்டாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்விங் ட்ரேடு அசோக் லேலாண்ட். இது ஸ்விங்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபியூச்சரு ஆப்ஷனு எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒரே நாளில் அவங்க டைரெக்டாக அடிச்சிட்டாங்க. சரி, இதை பிரேக் அவுட். இது இப்போ அவங்க போயிருக்கிறது ஒரு நியூ பிரேக் அவுட்டு. ஸோ இப்போ அவங்க ஆல்மோஸ்ட் 250 அப்படிங்கிற டார்கெட்டை வச்சு பிரேக் பண்ணி போவாங்க. நெக்ஸ்ட்டு மந்த் எக்ஸ்பைரியில் எடுத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, அதாவது புட் ஆப்ஷன்ஸில். ஓகே, ஃபியூச்சரில் வேணும்னா நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் எக்ஸ்பைரி எடுத்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ்னால் ஜீரோ ஹீரோவில் முடிஞ்ச வரையும் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக கிடைக்குதுன்னு பார்த்து ஜீரோ ஹீரோவில் அசோக் லேலாண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ ஈஸியாக லாபம் பார்க்கலாம். 250 அப்படிங்கிறது அசோக் லேலாண்டோட டார்கெட்டில் இருக்குது. ஸ்டாப் லாஸ் கிடையாது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆட்டோ செக்டர், ஆட்டோ Nifty வந்து கொஞ்சம் பலவீனமாக இருக்குன்னு சொல்கிறத விட ஏறுறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஸோ Nifty ஏறி போயிடுச்சு, அந்த 23,200 பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா Nifty ஆட்டோமொபைல் செக்டர்ஸும் ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ அசோக் லேலாண்ட் 250ங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் ஈஸியாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். கன்ஃபியூஸாக இருந்தது இப்போ நான் சொன்னது அப்படின்னா டெலகிராமில் இருங்க. நான் எப்போ எனக்கு கிளியரன்ஸ் கிடைக்குதோ அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜில் போடுறேன். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care.